வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில்தான் பஞ்சாலைகள் மற்றும் அரசு சார்பு நிறுவனங்கள் மூடப்பட்டன. அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் விசிக பிரமுகர் கொலை செய்த வழக்கில் நான்கு ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த குற்றவாளியை கண்டுபிடித்து கைது செய்து சிறையில் அடைத்த காவல்துறையினர். புதுச்சேரி பெரிய மார்க்கெட்டில் கடை முன்பு வைக்கப்பட்டிருந்த காய்கறி மூட்டைகளை திருடி செல்லும் மர்ம நபர்களின் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருவதால் பரபரப்பு.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுவை சொக்கநாதன்பேட்டை வடக்கு அணைக்கரை வீதியை சார்ந்தவர் ரமேஷ், வயது ஐம்பத்தி ஒன்று. கூட்டுறவு வங்கியில் உதவியாளராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு கிருஷ்ண சூர்யா வயது பதினெட்டு, ஹரிணி தேவி வயது பதினைந்து என்ற இரண்டு பெண் பிள்ளைகள் உள்ளனர். கிருஷ்ணசூர்யா கல்லூரி ஒன்றில் பிஏ பி எட் முதலாம் ஆண்டு படித்து வந்தார். கடந்த ஒன்றரை மாதங்களாக கல்லூரியில் எழுத்து வேலை அதிகமாக கொடுப்பதாகவும் தன்னால் பாடங்களை எழுத முடிவதில்லை என்றும் கல்லூரியில் கொடுக்கும் பாடங்களை செய்து வராமல் சென்றால் கல்லூரி பேராசிரியர் தன்னை அவமானப்படுத்தி வருவதாகவும் கூறி அழுதிருக்கிறார். மேலும் வேறு ஏதாவது கோர்ஸில் தன்னை சேர்த்து விடும்படி பெற்றோர்களிடம் கூறி வந்திருக்கிறார். பெற்றோர்கள் அடுத்த ஆண்டு வேறொரு கல்லூரியில் சேர்த்து விடுவதாகவும் கூறி அவரை ஆறுதல் படுத்தி வந்திருக்கின்றனர். இதனிடையே நேற்று வீட்டின் முதல் தளத்தில் கிருஷ்ணசூர்யா பாடங்களை எழுதி கொண்டிருந்திருக்கிறார். அவருக்கு அவரது தாய் தேவி ஜூஸ் போட்டு கொடுத்துவிட்டு சிறிது நேரத்தில் கீழே சாப்பிட இறங்குமாறும் கூறியுள்ளார். நீண்ட நேரம் ஆகியும் அவர் வராததால் சந்தேகத்தில் மேலே சென்று பார்த்த பொழுது கிருஷ்ணசூர்யா தன் பாடங்களை எழுதிய தாள்களை கீழே போட்டு அதில் நாற்காலியை போட்டு ஏறி மின்விசிறியில் தூக்கு போட்டு தொங்கிக் கொண்டிருந்தார். உடனடியாக தேவி அலறி அடித்து தூக்கில் இருந்து இறக்கி அவரை மருத்துவமனை கொண்டு சென்ற பொழுது அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து கோரிமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை நடத்தி வருகின்றனர். இதனிடையே இன்று காலை கிருஷ்ணசூர்யாவின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அவர் படித்த கல்லூரியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தனது மகளுக்கு அதிக பாடசுமை கொடுத்து மன உளைச்சலை ஏற்படுத்திய ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறினர். இதுகுறித்து தகவல் அறிந்த ரெட்டியார்பாளையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு உடனடியாக விரைந்து சென்று போராட்டம் நடத்தியவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அவர்கள் குறிப்பிட்ட ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்காதவரை மகளின் சடலத்தை வாங்க மாட்டோம் என்று கூறி போராட்டம் நடத்தினர்.
நீண்ட நேரத்திற்கு பிறகு போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறி அவர்களை அனுப்பி வைத்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் விசிகா பிரமுகர் கொலை வழக்கில் நான்கு ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்தவரை போலீசார் கைது செய்தனர். திருபுவனை சின்னப்பேட்டை பகுதியை சார்ந்தவர் விசிகா பிரமுகர் வேலழகன், வயது நாற்பத்தி இரண்டு. இவர் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு சன்னியாசி குப்பத்தில் படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் கார்த்திகேயன் என்கின்ற ரமேஷ், வயது நாற்பத்தி ஒன்று உள்ளிட்ட எட்டு பேர் மீது திருபுவனை போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். அதன்பின் இந்த வழக்கு சிபிசிஐடி பிரிவுக்கு மாற்றப்பட்டது. வழக்கில் கைதாகி சிறையில் இருந்த கார்த்திகேயன் என்ற ரமேஷ் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பிணையில் வெளியே வந்தார். அதன் பிறகு அவர் வழக்கு சம்பந்தமான விசாரணைக்கு ஆஜராகவில்லை. இதனையடுத்து நீதிமன்றம் பிடியாணை உத்தரவு பிறப்பித்தது. ரமேஷை போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் அவர் சென்னை கொளத்தூர் பகுதியில் தலைமறைவாக இருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து திருபுவனை போலீசார் விரைந்து சென்று ரமேஷை கைது செய்து புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் வாக்குச்சாவடிகள் வாரியாக மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தேர்தல் பார்வையாளர்கள், அரசியல் கட்சியினர் முன்னிலையில் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்குப்பதிவு வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. தேர்தலில் இருபத்தி ஆறு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இதன் அடிப்படையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தற்செயல் கலப்பு முறையில் ஒதுக்கீடு செய்யும் பணிகள் பல கட்டங்களாக அரசியல் கட்சியினர், வேட்பாளர்கள், முகவர்கள் முன்னிலையில் நடைபெற்றன. இந்நிலையில் தற்செயல் கலப்பு ஒதுக்கீடு பணியானது புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரி குலோத்துங்கன், தேர்தல் ஆணைய பொது பார்வையாளர்கள் பியூஷன் சிங்லா, அசிதா மிஸ்ரா ஆகியோர் இந்த ஒதுக்கீட்டை பார்வையிட்டனர். இதன் அடிப்படையிலேயே கடந்த இரண்டாம் தேதி நடைபெற்ற ஒதுக்கீட்டின்படி இரண்டாயிரத்து முன்னூற்று பதினெட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களும் ஆயிரத்து முன்னூற்று அறுபது வாக்காளர் சரிபார்ப்பு காகித தணிக்கை இயந்திரங்களும் சட்டப்பேரவை தொகுதி வாக்குச்சாவடி வாரியாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. ஒதுக்கீடு நிகழ்வில் இந்திய தேர்தல் ஆணைய காவல் பார்வையாளர் அமர் தீப் சிங் ராய், மாவட்ட தேர்தல் உதவி அதிகாரி யஷ்வந்த் மீனா, துணை தேர்தல் அதிகாரி எம் வினயராஜ் ஆகியோர் பங்கேற்றனர்.
புதுச்சேரி பெரிய மார்க்கெட்டில் கடை முன் வைக்கப்பட்டிருந்த காய்கறி மூட்டைகளை சிறிய சரக்கு வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் திருடி சென்றது குறித்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு எம்ஜிஆர் நகரை சார்ந்தவர் சுந்தர்ராஜன், வயது ஐம்பத்தி இரண்டு. இவர் நேரு வீதியில் உள்ள பெரிய மார்க்கெட்டில் காய்கறி கடை வைத்திருக்கிறார். இவர் உணவு விடுதி உள்ளிட்டவற்றிற்கு மொத்தமாக காய்கறிகளை விநியோகித்து வருகிறார். இந்நிலையில் காய்கறிக்கு முன்பணம் கொடுத்த உணவு விடுதிக்கு காய்கறிகளை மூட்டைகளாக கட்டி கடை முன் வைத்திருந்தார். இந்நிலையில் நேற்று மர்ம நபர்கள் இருவர் சிறிய சரக்கு வாகனத்தில் வந்து ரூபாய் பன்னிரண்டாயிரம் மதிப்புள்ள காய்கறி மூட்டைகளை அதில் ஏற்றி திருடி சென்றனர். இதனிடையே காய்கறி மூட்டைகளை திருடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. புதுச்சேரி அண்ணா சாலையில் இயங்கி வந்த பிஸ்மல்லா மல்டி குசின் ரெஸ்டாரண்ட் மேலும் விரிவுபடுத்தப்பட்டு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி காலை மீண்டும் திறப்பு காண்கிறது. இங்கு புதுவை மக்கள் குடும்பத்துடன் சுவைத்திட இருநூறுக்கும் மேற்பட்ட அசைவ உணவு வகைகள், சிக்கன், மட்டன் போன்ற பிரியாணி வகைகளும் உள்ளது. ஒரே நேரத்தில் எண்பது பேர் வரை அமர்ந்து உணவருந்தக்கூடிய பிரம்மாண்டமான இடவசதி. மக்கள் அனைவரையும் அன்புடன் அழைத்து மகிழும் பிஸ்மில்லா மல்டி குசின் ரெஸ்டாரண்ட் குழுமத்தார். புதுச்சேரி லோக்சபா தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து மண்ணாடிப்பட்டு தொகுதியில் முதல்வர் ரங்கசாமி பிரசாரம் செய்தார். மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காட்டேரிக்குப்பம் பகுதியில் முதல்வர் மற்றும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை வரவேற்கும் விதமாக என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் டாக்டர் பி என் சண்முகம் தலைமையிலும் மண்ணாடிப்பட்டு பகுதியில் தமிழ்மணி தலைமையிலும் பட்டாசு வெடித்து மாலை அணிவித்து இருநூறுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனம் மற்றும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் பாஜக பிரமுகர்கள் சிவகுமார், ஜெயக்குமார், சுரேஷ், பாஸ்கர், இளம்வழுதி, ஜெயராஜ், மதுரை ஆறுமுகம், பன்னீர்செல்வம், வில்வமணி உட்பட திரளான கட்சியின் தொண்டர்கள் ஒன்றிணைந்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். பிரசாரத்தில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டி பி ஆர் செல்வம் உட்பட என்ஆர் காங்கிரஸ், பாஜக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள ஐந்து தொகுதிகளிலும் தீவிர பிரசாரம் மேற்கொண்டார்.
பாஜக வேட்பாளராக போட்டியிடும் நமச்சிவாயத்தை ஆதரித்து புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள ஐந்து தொகுதிகளிலும் பிரசாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், மத்திய அரசிற்கும் மாநில அரசிற்கும் பாலமாக இருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு தகுதியான வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் வெற்றி பெற்றார். அமைச்சர் பதவி கிடைக்கப் பெறும் என்பதால் அனைவரும் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். இந்த பிரசாரத்தில் வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயம், அமைச்சர் திருமுருகன், முன்னாள் அமைச்சர் சந்திர பிரியங்கா, பாஜக மாநில துணைத் தலைவர் ராஜசேகரன் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டனர். வெளிமாநிலத்திலிருந்து பணம் வந்துள்ளதால் புதுச்சேரி தமிழகத்தில் அனைத்து பாஜக வேட்பாளர் வீடுகளிலும் சோதனையை தேர்தல் துறை நடத்த வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் முத்தரசன் இன்று புதுச்சேரியில் பிரசாரம் செய்தார். புதுவை உழவர்கரை நகராட்சி எதிரே உள்ள ஜவஹர் நகரில் அவர் கூட்டணி கட்சியினருடன் பிரசாரத்தை தொடங்கினார். அப்போது பேசிய அவர், இந்தியாவிலேயே அதிசயமான மாநிலம் புதுவை. இங்குதான் ரேஷன் கடைகள் இல்லை, ஆனால் அதிகளவு மதுபான கடைகள் உள்ளன. சுதந்திரமாக செயல்பட முடியாத முதல்வர் ரங்கசாமியால் மாநில மக்களுக்கு என்ன செய்ய முடியும் என்றும் கேள்வி எழுப்பினார். பதவியை விட சுயமரியாதைதான் முக்கியம் என்பதை அவர் உணர வேண்டும். இந்திய கூட்டணி தவிர்த்து தேர்தலில் இரண்டு கூட்டணி நிற்கிறது. மோடி தலைமையிலான நள்ளிரவு கூட்டணி ஒன்று, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கள்ள கூட்டணி மற்றொன்று. மோடியை பற்றி எந்த இடத்திலும் பழனிசாமி விமர்சிப்பதில்லை. அனைத்து பாஜக வேட்பாளர்களுக்கும் பிற மாநிலங்களிலிருந்து பணம் வந்துள்ளது. எனவே பாஜக வேட்பாளர் வீடுகளில் தேர்தல் துறை சோதனையிட வேண்டும் என்றும் தெரிவித்தார். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு விழுதியூர் பகுதியில் பாஜக மாவட்ட செயலாளர் அண்ணாச்சி கே பி கோவிந்தராஜ் தலைமையில் பாஜகவினர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலையொட்டி புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பாஜகவின் பல்வேறு தரப்பினரும் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் ஆதரவு திரட்டி வருகின்றனர். காரைக்கால் மாவட்டம் நிரவி திருப்பட்டினம் தொகுதிக்குட்பட்ட விழுதியூர் பகுதியில் பாஜக மாவட்ட செயலாளர் அண்ணாச்சி கே பி கோவிந்தராஜ் தலைமையில் பாஜக கூட்டணி கட்சியினர் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவு திரட்டி வருகின்றனர். மேலும் தீவிர வாக்கு சேகரிப்பிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அப்பொழுது விழுதியூர் பகுதி மக்களை வீடு வீடாக சென்று சந்தித்து வாக்கு சேகரித்தனர். முன்னதாக பாஜக மாவட்ட செயலாளர் அண்ணாச்சி கே பி கோவிந்தராஜ் விழுதியூர் பகுதியில் பரப்புரை மேற்கொண்டு வாக்கு சேகரித்தார். இதில் திரளான பாஜக கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து இந்திரா நகர் தொகுதியில் காங்கிரஸ் ஓபிசி சேர்மன் கண்ணன் தலைமையில் தருமபுரி பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நடைபெற இருக்கின்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடுகின்ற காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து இந்திரா நகர் தொகுதி தருமபுரி பகுதியில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் ஓபிசி சேர்மன் கண்ணன் தலைமையில் தீவிர வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதில் காங்கிரஸ் வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக வீடு வீடாக சென்று தீவிர வாக்குகள் சேகரிப்பிலும் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் ஒன்றிணைந்து துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்குகளை சேகரித்தனர். இந்நிகழ்ச்சியில் தேவராஜா, புண்ணியகோடி, மணிகண்டன், காங்கிரஸ் மகளிரணி தலைவி சாந்தி, தேன்மொழி உட்பட மாநில காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸ், காங்கிரஸ் கமிட்டியின் மாநில மாவட்ட தொகுதியின் நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில்தான் பஞ்சாலைகள் மற்றும் அரசு சார்பு நிறுவனங்கள் மூடப்பட்டதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு தீவிர பிரசாரம் மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக முதலியார்பேட்டை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் முன்னிலையில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் இரட்டை இலை சின்னத்திற்கு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வாக்குகளை சேகரித்தார். அப்போது பேசிய அவர், கடந்த கால காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில்தான் பஞ்சாலைகள், சர்க்கரை ஆலை, அரசு சார்பு நிறுவனங்கள் மூடப்பட்டன என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் பொதுப்பணித்துறையில் பத்தாயிரம் ஊழியர்களை நீக்கியது, ரேஷன் கடைகளை மூடியது காங்கிரஸ் ஆட்சியில்தான் என்றும், எனவே தேசிய கட்சிகளை புறக்கணித்து மாநில கட்சியான அதிமுக வேட்பாளருக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றார். வில்லியனூர் மாடவீதி மார்க்கெட் பகுதிகளில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சரவணன் தலைமையில் தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாடவீதி மற்றும் மார்க்கெட் பகுதிகளில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சரவணன் தலைமையில் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் சம்பத், வசந்த் நகர் பரத், மணிகண்டன், என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் பாஜக மற்றும் கூட்டணி கட்சியினர், என்ஆர் காங்கிரஸ் மாவட்ட தொகுதியின் நிர்வாகிகள், பாமக தொகுதியின் நிர்வாகிகள் உட்பட கூட்டணி கட்சியினர் பலரும் கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். வில்லியனூர் தொகுதியில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் வீடு வீடாக சென்று கை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். புதுச்சேரி மக்களவை தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து புதுச்சேரி மாநில திமுக சார்பில் அதன் அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் மாநிலம் முழுவதும் தீவிர பிரசாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். மேலும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின், இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் கூட்டணி கட்சியின் வேட்பாளருக்கு பிரசாரம் செய்ய ஏற்பாடு செய்தார். தொடர்ந்து தமது சொந்த தொகுதியான வில்லியனூரில் பிரசாரத்தை தொடங்கினார். முத்துப்பிள்ளைப்பாளையம் கிராமத்தில் நேற்று மாலை தமது தேர்தல் பிரசாரத்தை துவக்கியவர் வீடு வீடாக சென்று கடந்த மூன்று ஆண்டுகளில் தொகுதியில் தாம் செய்த சாதனைகளின் பட்டியல் அடங்கிய துண்டு பிரசுரமாக வழங்கி கை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். அப்போது எதிர்க்கட்சித் தலைவரை பொதுமக்கள் ஆரவாரத்துடன் வரவேற்றனர். வாக்கு சேகரிப்பின் பொழுது திமுக நிர்வாகிகள் மற்றும் இந்திய கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகளும் உடனிருந்தனர். வில்லியனூர் தொகுதி திருக்காமேஸ்வரர் நகரில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து வில்லியனூர் பாஜகவினர் துண்டு பிரசுரங்களை வழங்கி வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாஜக கட்சியின் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட திருக்காமேஸ்வரர் நகரில் வில்லியனூர் பாஜக பிரமுகர் தாமரை செல்வம் ஏற்பாட்டில் வேட்பாளர் நமச்சிவாயத்தின் சகோதரர் ஜெயச்சந்திரன் தலைமையில் வாக்கு சேகரிக்கும் பணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி பாஜக பொதுச் செயலாளர் மோகன்குமார், மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்தன், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் செந்தில்குமார், தொகுதியின் தலைவர் தக்ஷிணாமூர்த்தி, பொறுப்பாளர்கள் ஏகாம்பரம், கண்ணபிரான், தேவதாஸ் நாயுடு, மங்கள முரளிதரன், முகுந்தன், முகமது யூனிஸ், மகளிரணி துணைத் தலைவி விஜயலட்சுமி, மகளிரணி தலைவி மகாலட்சுமி, பாண்டுரங்கன், உதயகுமார், அன்பு ஐயனார் உட்பட பாஜக, என்ஆர் காங்கிரஸ், அமமுக, பாமக மற்றும் கூட்டணி கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து பாஜகவின் பத்தாண்டு சாதனைகள் குறித்தும் புதுச்சேரியில் செய்யப்பட்டுள்ள பல்வேறு சாதனைகள் குறித்தும் வீடு வீடாக துண்டு பிரசுரங்களை வழங்கி எடுத்துரைக்கப்பட்டது. வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கம் சார்பில் செயல் வீரர்கள் மற்றும் பாஜக வேட்பாளர் அறிமுக கூட்டம் வில்லியனூர் தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது.
புதுவை நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கட்சியின் வேட்பாளராக அமைச்சர் நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். அவருக்கு வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கம் ஆதரவு தெரிவித்திருக்கிறது. இதனையொட்டி வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கம் சார்பில் செயல் வீரர்கள் மற்றும் பாஜக கட்சியின் வேட்பாளர் அறிமுக கூட்டம் வில்லியனூரில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டர் தலைமை தாங்கினார். கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை மாநில நிர்வாகிகள் அழகானந்தம், எஸ் ஆர் முருகன், வழக்கறிஞர் பூவரசன், பூங்காவனம், சண்முகம், காளி மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் செய்திருந்தனர். முன்னதாக வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க நிறுவனர் செந்தில் மற்றும் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு நிர்வாகிகள் ஆளுயர மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். கா நடராசனார் அறக்கட்டளை சார்பாக அமாவாசை தினத்தையொட்டி வில்லியனூர் ஏழை மாரியம்மன் கோவில் அருகில் அன்னதானம் வழங்கப்பட்டது. கா நடராசனார் அறக்கட்டளை சார்பாக மாதந்தோறும் பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினத்தில் நண்பகல் வேளையில் அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். இதன் ஒரு பகுதியாக இன்று வில்லியனூர் ஏழை மாரியம்மன் ஆலயத்தின் அருகில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சரவணன் தலைமையில் சுமார் இரண்டாயிரம் நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி குருமம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை ஆலயத்தில் வசந்த நவராத்திரி மகாயாக விழாவையொட்டி லலிதாம்பிகை சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. புதுச்சேரி குருமம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் பங்குனி மாதம் அமாவாசை முதல் பதினோரு நாட்கள் வசந்த நவராத்திரி என்கின்ற ஸ்ரீ லலிதாம்பாள் நவராத்திரி தினம் கடைபிடிக்கப்படுகிறது. அமாவாசை தினத்தையொட்டி ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று பால், தயிர், சந்தனம், திருமஞ்சினம், குங்குமம், கலச நீர் என பல்வேறு திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாரதனைகள் காண்பிக்கப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. பதினெட்டாம் தேதி வரை தினம்தோறும் மகா யாகம் நடைபெற்று அபிஷேகம் நடைபெற உள்ளது என்று பக்தர்கள் இந்த வசந்த நவராத்திரியில் பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு செல்ல வேண்டும் என்றும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டது.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.